என்றுமே சாக மாட்டார்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என்றுமே சாக மாட்டார்கள் யார்? ஆண்டுடைய வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என்று யோவான் 8:51 வாசிக்கிறோம். ஆண்டுடைய வார்த்தையை பார்ப்பது மட்டுமல்ல, கேட்பது மட்டுமல்ல, தியானிப்பது மட்டுமல்ல, அந்த வார்த்தையை கடைபிடிக்க வேண்டும், அந்த வார்த்தையை வாழ்வாக்க வேண்டும், அந்த வார்த்தைக்கு வடிவம் கொடுக்க வேண்டும், அந்த வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆக ஆண்டுடைய வார்த்தையை யார் கடைபிடிக்கிறார்களோ தங்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு ஆன்மீக மரணம் இல்லை, இரண்டாம் சாவும் அவர்களை மேற்கொள்வதில்லை. இரண்டாவது பிரியமானவர்களே, அபாக்கூக்கு 2:4 வாசிக்கிறோம், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவசிப்போர் நம்புவோர் முடிவிலா வாழ்வை பெற்றுக் கொள்கிறார்கள். மனுமகனின் விசுவாசம் கொள்ளும் எவரும் முடிவிலா வாழ்வை பெரும் பொருட்டு என்று யோவான் 3:15 வாசிக்கிறோம். ஆக நம்பிக்கையினால், கடவுள் மீது நாம் கொள்கிற நம்பிக்கையால், விசுவாசத்தினால் நாம் பிழைப்போம், சாக மாட்டோம். இரண்டாம் சாவு நமக்கு சொந்தமாகாது. நரகம் என சொல்லப்படுகிற இரண்டாம் சாவு சொந்தமாகாது. யோவான் நற்செய்தி 6:51 முதல் 54 வரை வாசிக்கிறோம். என் தசையை தின்று இரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களுக்குள் உயிரில்லை. என் தசையை தின்று இரத்தத்தை குடிப்பவனே கடைசி நாளில் உயிர்ப்பிப்பேன். பரிசுத்தமாய், பக்தியாய், உண்மையாய், கடவுளுக்கு ஏற்புடைய முறையில், தகுதியான முறையில், ஆயத்தமான முறையில் அவருடைய திருவிருந்தில் பங்கு பெற்றோம் என்று சொன்னால் அது நமக்கு உயிர்ப்பை கொடுக்கிறது, அது சாவை கொடுப்பதில்லை. இரண்டாம் சாவு நம்மை மேற்கொள்வதில்லை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வார்த்தையை கடைபிடிப்பவர்களாய், கடவுள் மீது மட்டும் நம்பிக்கையை கொண்டவர்களாய், பரிசுத்தமாய் திவ்ய திருவிருந்தில் பங்கு பெறக்கூடிய பிள்ளைகளாய் மாறி இந்த உலகத்திலே வாழ்ந்து முடிவிலா வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இரண்டாம் சாவுக்கு சொந்தமாக அவருடைய காத்துக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.